அனைவருக்கும் நமஸ்காரம் அப்படி சொல்லணும்.
Sri bhadra Aanmega அன்பர்களுக்கு MK Pancharatnam காளி அம்பாள் வாசகராகிய நான் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு நேற்று ஒரு பதிவில் சொன்னது போல் சாந்தி யந்திரம், அதாவது சர்வ சாந்தி யந்திரம், அந்த யந்திரத்தை வரைபடமாக உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறேன். அதனுடன் மந்திரத்தையும் சொல்லியிருக்கிறேன். Om shanti om guru guru sarva mangala vasiya vasiya. இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். இதற்கு முன் நான் சொன்னது போல் கணபதி யந்திரம், கணபதி மந்திரம், சாரி கணபதி மந்திரம் மற்றும் துர்கா பரமேஸ்வரியோட சோஸ்திரங்கள் நமக்கு தெரிந்தவற்றை கொடுத்த எண்ணிக்கை வழியாக 108 முறை அந்த அர்ச்சனை செய்துவிட்டு பின் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். துர்கா மந்திரத்தை ஒரு முறையும் இதை 108 தடவையும் சொல்ல வேண்டும். Om shanti om guru guru sarva mangala vasiya vasiya. இதை கிழக்கு முகம் அல்லது வடக்கு முகமாக பார்த்து சொல்லி நான் முன் கூறியது போல் அந்த பூஜை வழிகளை தொடர்ந்து செய்து நிறைவு பெறும் அன்று நான் சொல்வதை போல் அதையும் செய்து முடித்து நீங்கள் நல்ல பலன்களை பெற வேண்டும். நம்பிக்கையோடும் முழு மனதோடும் எந்த குழப்பமுமின்றி நிச்சயமாக இந்த எந்திரத்தை வரைந்து கொள்ளுங்கள். வெண்கல பாத்திரம் நான் கூறியது போல் கொஞ்சம் அகலமாக இருக்க வேண்டும். அடிபாகம், மேல் பாகம் உயரம் பரவாயில்லை, ஆனால் பாகம் அடிபாகமாக இருந்து அதில் குங்குமப்பூ, கோரோசனை நான் சொன்னது போல் அக்தர் எல்லாம் குழைத்து கொண்டு வெத்தலை காம்பால் இதை எழுதி வழிபட வேண்டும். நல்ல ஒரு மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். அனைத்து நன்மைகளும் நமக்கு விரைவில் நடக்கும். இதை பயன்படுத்தும் முறையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எவ்வாறு அந்த திலகம் வைக்க வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்று முன்பதிவில் அதே போல் செய்து நிச்சயமாக நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் செய்து பார்த்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தி கொண்டால் நாங்கள் போடும் பதிவீடுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த பதிவில் மற்றொரு எந்திரத்துடைய நிலை நாங்கள் சொல்லுகிறோம். இவ்வாறாக எந்திரன் பயன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற வேண்டும். அதன் மூலம் நீங்கள் நன்மை பெற வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.